Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிஃப்டியோட ஒரு சின்ன அனலைஸ், அப்புறம் வந்து ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் நாளைக்கான லெவல் என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே. ஸோ இது வந்து ஒரு எந்த ஒரு பரிந்துரையும் கிடையாது. முழுக்க முழுக்க இது ஒரு எஜுகேஷன் பர்பஸ். ஓகே, ஸோ இப்போ நாளைக்கு நம்ம வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நிஃப்டியோட ஒன் டே டைம் ஃப்ரேமில் நிஃப்டியோட சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ நிஃப்டி வந்து கடந்த ஒரு என்னைக்கு ஓகே ஸோ ஜூன் பதிமூணுலேருந்து இப்போ ஓகேவா, ஸோ ஜூன் முப்பது வரைக்கும் ஒரு பதினேழு நாள் ஒரு ஹை போயிருக்கு. இந்த ஹையோட லோவையும் ஹையும் லோவையும் வந்து நம்ம வந்து ஃபிப்போ வச்சு மார்க் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பிஃபோட மார்க் லெவல். ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்னென்னா எக்ஸாக்டாக பார்த்தோம்னா ஓகே இதை மார்க் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து ஸோ அனலைஸ் மட்டும்தான். ஓகேவா, ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒர்க் ஆகும். நான் அதனால தான் இதோட சப்போர்ட், அதாவது எக்ஸாக்டாக நாளைக்கு வந்து நமக்கான சப்போர்ட் எதுவாக இருக்கும், இண்டெக்ஸோட சப்போர்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இதை வச்சு தெரிஞ்சுக்க முடியும் ஓரளவு. ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ இதோட லெவல் ப்ரைஸ் லெவல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand four hundred and eleven. ஓகேவா, ஸோ நான் இருபத்தி சாரி இருபத்தஞ்சி நா நானூறு twenty five thousand four hundred and eleven இருக்குது. சரி, இதில் நம்ம இன்னொரு விஷயம் நம்ம வந்து இதில் கவனிக்கணும். ஓகே, ஸோ இப்போ இங்கேருந்து நமக்கு ஒரு லைன் போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ நமக்கு ஏன் அந்த அந்த ஃபிஃபோட மார்க் வச்சு பண்ணுறோம், அப்புறம் வந்து இந்த ட்ரெண்ட் லைன் வச்சும் பார்க்கும்போது நமக்கு என்னென்னா, ஸோ இந்த five minute time frame change பண்ணுவோம். ஓகே, இப்போ எக்ஸாக்டாக பாருங்கள். இப்போ நமக்கு வந்து இந்த ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்குது இல்லையா? ஸோ இண்டெக்ஸில் வந்து பார்த்தோன்னா அப்போ வந்து ஒரு இருபத்தி நாலு நா சாரி இருபத்தஞ்சி நானூறு அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவல் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இது வரைக்கும் இருக்குது. ஓகேவா, அப்போ மார்க்கெட் கீழே இறங்கி வந்தாலும் இந்த இருபத்தஞ்சி நானூறு அப்படிங்கிற லெவல் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேவா, ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நமக்கு நாளைக்கான மேத் லெவல் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி கொடுத்துருந்த லெவல்ஸ் எந்த மாதிரி ஒர்க் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஓகே, ஸோ நமக்குள்ள பை லெவல் இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்த பை லெவல் வந்து நூற்றி நாற்பத்தி ஒன்று. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பை லெவல். மார்க்கெட் ஓப்பன் ஆனது எங்கேன்னு பாருங்கள். ஸோ இது வந்து காலுடைய ப்ரீமியம் சார்ட்டு, இது வந்து புட்டோட ப்ரீமியம் கேண்டில். ஓகேவா? ஸோ ரெண்டும் நம்ம வந்து கம்பேர் பண்ணியிருக்கோம். Twenty five thousand six hundred மார்க்கெட்டோட நம்ம கொடுத்த நேரத்துக்குள்ள ப்ரைஸ் இன்றைக்கி ஓப்பன் ஆகுது தான். ஸோ எங்கே நம்ம கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக பாருங்கள், இது வந்து இதோட ப்ரீவியஸோட க்ளோஸ். ஸோ நூற்றி எழுபது க்ளோஸு. அதே மாதிரி ஏன்னா அந்த call premium twenty five six twenty five thousand six hundred அப்படிங்கிற காலோட ப்ரீவியஸ் க்ளோஸ் அதோட லெவல் வந்து நூற்றி எழுபது. அதே மாதிரி இன்றைக்கி ஓப்பன் அப்படிங்கிறதும் நூற்றி எழுபது. அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸு ஓப்பன் ரெண்டுமே வந்து சேமாக இருக்குது. ஸோ அப்போது மார்க்கெட் வந்து கரெக்டாக பாருங்கள், எக்ஸாக்டாக நான் வந்து இந்த கேண்டில், அதாவது இந்த நம்ம ஒன்பது முப்பது கேண்டில் கீழே க்ளோஸ் வைக்கும்போதே நம்ம வந்து நான் தயாராகிட்டேன். ஓகேவா? ஸோ இங்கே இந்த ஒம்பது முப்பது கேண்டில் கீழே வந்து கிலோ க்ளோஸ் வைக்கலையா, அப்போவே வந்து நமக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இங்கே நமக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஆப்போசிட் புட் ஆப்ஷன் பார்த்தோம்னா நமக்கு கரெக்டாக வந்து ப்ரீவியஸோட க்ளோஸ். ஸோ அதேமாதிரி ஓப்பன். ஸோ ஓப்பன் பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா இந்த புட் ஆப்ஷனுடைய ஓப்பன் ப்ரைஸ், இன்றைக்குள்ள open price, today open price வந்து நூற்றி அஞ்சு ரூபா. ஸோ அதுக்கு கீழே தான் நம்மளோட சப்போர்ட் லெவல் நம்ம கொடுத்துருப்போம் இல்லையா? ஸோ தொண்ணூத்தெட்டு ரூபா தொண்ணூத்தெட்டு ரூபா அப்படிங்கிறது இதோட ஒரு சப்போர்ட் லெவல், ஆப்ஷனுடைய ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு லெவல். ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம அந்த ஆப்ஷனுடைய செயின் ஆப்ஷன் செயினை நம்ம வாட்ச் பண்ணி அதில் இருக்கக்கூடிய எப்படி வந்து மார்க்கெட் வந்து க்ளோஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து இந்த லெவல்ஸ் எல்லாம் எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம ப்ரீவியஸில் நம்ம கொடுத்துருக்க லெவல் பாருங்கள், கரெக்டாக தொண்ணூத்தெட்டு ரூபாங்கிறது ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கும். ரெண்டு ப்ரீமியமுக்கு, அதாவது இருபத்தஞ்சி அறநூறு கால் புட்டு ரெண்டுக்குமே வந்து இது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ மார்க்கெட் வந்து கரெக்டாக வந்து இதோட ஓப்பன் ப்ரைஸ் நூற்றி அஞ்சு ரூபா, சப்போர்ட் லெவல் லெவல் வந்து தொண்ணூத்தெட்டு ரூபா. அதே மாதிரி இதோட ஓப்பன் ப்ரைஸ், அந்த காலுடைய ஓப்பன் ப்ரைஸ், புட் ஆப்ஷன் கீழே ஓப்பன் ஆகுது இல்லையா? ஸோ கால் ஆப்ஷனுடைய ஓப்பன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா. அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிறது நூற்றி எழுபது ரூபா. ஸோ ரெண்டுமே வந்து சேம். அப்போ ரெண்டும் எங்கேருந்து நமக்கு வந்து திரும்புது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இது ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து அப்படியே வந்து ரிவர்சல் ஆகுது கால் ஆப்ஷன். அதே மாதிரி புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் டுடே ஓப்பன், இந்த ரெண்டுத்துல இருந்து அப்படியே வந்து நமக்கு வந்து சப்போர்ட் எடுக்கு. ஸோ இதோட ப்ரீவியஸோட க்ளோசிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு ரூபா எவ்வளோன்னு நினைக்கிறேன். ஸோ நூற்றி பதினோரு ரூபா சம்திங். ஸோ அதுக்கப்புறம் அந்த மார்க்கெட் வந்து நம்ம வந்து எப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம் பார்த்தோன்னே. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ இது வந்து இன்றைக்கி நடந்து முடிஞ்சது. ஸோ இண்டெக்ஸ்க்கான லெவல் பார்த்தோம். இண்டெக்ஸ் கீழே வந்தது அப்படின்னா four hundred twenty five thousand four hundred அப்படிங்கிற வரைக்கும் வர்றதுக்கான அந்த சப்போர்ட் சோன் அது வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ ஆப்ஷனுடைய மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் லெவல், நாளைக்கான லெவல் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இண்டெக்ஸ் வந்து நமக்கு இன்றைக்கி க்ளோசிங் கொடுத்துருக்கிற ப்ரைஸ் வந்து Twenty five thousand five hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் நமக்கு வந்து இன்றைக்கி அட் the money. So அதில் தான் நமக்கு வந்து க்ளோசிங் நடந்திருக்கு. அப்போ அதில் உள்ள ப்ரீமியம், ஸோ அங்கே இருக்கக்கூடிய கால் புட்டு இந்த ரெண்டு ப்ரீமியம் தான் நமக்கு வந்து இப்போ வரைக்கும் அட் the மணியாக நமக்கு இருக்குது. இதில் தான் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ அதோட லெவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நூற்றி இருபத்தி மூணு ரூபா அப்படிங்கிறது வந்து ஸோ இதோட ஆப்ஷனுடைய ஒரு மெயினான பை லெவல் மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஆப்ஷன் இதுக்கு மேலே போகும்போது கால் இதுக்கு மேலே இருந்தாலும் சரி, இல்லை புட்டு இதுக்கு மேலே இருந்தாலும் சரி, நம்ம வந்து எக்ஸாக்டாக வந்து இதை வந்து நம்ம புரிஞ்சுட்டு நம்ம வந்து நம்ம வேறு ஏதாவது ஸ்ட்ராட்டஜி நீங்கள் வந்து இதில் ஒரு நிமிஷம் நான் அந்த இதை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். புட் ஆப்ஷன் ப்ரைஸ் வந்து இதில் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கும், அதை மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரடாக மாற்றிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து கரெக்டாக இந்த ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பைசோன் மாதிரி. ஓகேவா? ஸோ இதுக்கு மேலே இருக்கும்போது நமக்கு வந்து எந்த ஆப்ஷன் இருக்குதோ அந்த ஆப்ஷன் வந்து பை அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, இதில் மெயினாக இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம இருக்கக்கூடிய மூணு, நம்ம வந்து ஒரு நாலு லெவல் கொடுப்போம். டவுன் சைடில் ஒரு ரெண்டு லெவல் வந்துடும், மேலே வந்து ஒரு ரெண்டு லெவல் வரும். ஓகேவா? ஸோ இதில் இப்போ எக்ஸ்ட்ராவாக ரெண்டு லெவல் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து இந்த ஆப்ஷன், அதாவது இன்றைக்கி ப்ரைஸ் வந்து க்ளோசிங் கொடுத்துருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சி ஐநூறு அப்படிங்கிற கால் ப்ரீமியத்துக்கும் புட் ப்ரீமியத்துக்கான லெவல் மட்டும்தான் இந்த லெவல். ஓகேவா? ஸோ இங்கே இங்கே நமக்கு கொடுத்துருக்க லெவல் ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட் கீழே வர்றதப்போ ஸோ எண்பது, அடுத்து ஐம்பத்தொன்று, அப்புறம் தொண்ணூறு அப்படிங்கிறது எக்ஸ்ட்ராவான ஒரு லெவல். ஸோ இங்கேருந்தும் மார்க்கெட் ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஓகேவா? இந்த ப்ரீமியம் வந்து இங்கேருந்தும் ரிவர்சல் ஆகலாம். அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய இந்த நூற்றி எழுபத்தாறு, இரநூத்தி ஒன்று, நூற்றி எண்பது, ஸோ நூற்றி அறுபது இதெல்லாம் வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான இடங்கள். ஓகேவா? ஸோ மேலே அப்சைடில் போகும்போது இந்த ப்ரீமியம் வந்து இப்போ ஒரு ப்ரீமியம் மேலே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், காலோ புட்டோ மேலே போகுதுன்னா அறுபது, நூற்றி அறுபதுங்கிறதும் அதே மாதிரி நூ நூற்றி எழுபத்தாறு, நூற்றி எண்பது, இரநூத்தி ஒன்று, இந்த மூணு லெவலும் நமக்கு வந்து ஒரு ப்ரீமியம் மேலே போகும்போது அடுத்தடுத்து வந்து ரிவர்சல் ஆகக்கூடியது. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்போ கால் மேலே போகுதுன்னா அப்போ வைஸ் வர்ஸா வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் கீழே வரணும். ஓகேவா? அதே மாதிரி புட் ஆப்ஷன் கீழே வருது மேலே போகுதுன்னா கால் ஆப்ஷன் வந்து கீழே வரணும். ஸோ இதுதான் வந்து இதோட லாஜிக்கு. அப்போ கீழே வர்றப்போ இதெல்லாம் வந்து சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ப்ரீமியம் லெவல்ஸ் எல்லாம் அந்த லெவல்ஸ் எல்லாமே சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மேலே போகுது அப்படின்னா மேலே இருக்கக்கூடியது எல்லாமே ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ அப்போ இந்த இடங்கள்ல எப்படி வந்து அந்த ப்ரீமியம் வந்து ரிவர்சல் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஏன்னா நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதையும் இதையும் வந்து நீங்கள் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ நம்ம என்ட்ரி எடுக்கணுமா வேண்டாமா அப்படின்ட்டு நீங்களே புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வந்து நாளைக்கான லெவல் பார்த்துக்கோங்க. ஸோ நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி அறுபது, நூற்றி இருபத்தி மூணுங்கிறது தான் மெயினான லெவல். ஸோ அதுதான் வந்து நம்மளோட பை லெவல். ஓகேவா? அப்புறம் வந்து நூற்றி அறுபது, நூற்றி எழுபத்தாறு, நூற்றி எண்பது, இரநூத்தி ஒன்று, இரநூத்தம்பது, இரநூத்தி ஐம்பத்தொன்று. ஸோ மேலே வந்து எல்லாமே நமக்கு அப்சைடில் அந்த நூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடியது எல்லாமே நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். அதே மாதிரி கீழே வருது அப்படிங்கும்போது ஸோ கீழே உள்ள லெவல் எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது, தொண்ணூறு, ஐம்பத்தொன்று. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து சப்போர்ட் சோன் மாதிரி ஆக்ட் ஆகும். ஓகே, ஸோ இதுதான் வந்து நாளைக்கான ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனுக்கான லெவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். ஸோ பார்க்குற எல்லா நண்பர்களுமே உங்கள் லைக் லைக்குங்கிறது கூச்சப்படாமல் நீங்கள் பண்ணுங்கள். அது வந்து ஒன்றும் என்னை வந்து ஒரு பூஸ்ட், எனக்கு வந்து ஒரு பூஸ்ட் ஏற்றுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறது அப்போ நமக்கு வந்து இவ்வளோ ஆதரவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். Okay, so thank you.